எடுத்த ஒரு நபர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்க மூலமாக ஒரு இயக்கம் உருவாகிறது என்பது கணக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டிய எண்ணம் தூண்டும். நான் வண்டி வாங்கியே ஆவேன், நான் பைக் ஓட்டியே ஆவேன், நான் கார் வாங்கியே ஆவேன் அப்படிங்கிற சிந்தனையை செயல்படுத்துவதற்கான ஆற்றல் உண்டு. கேதுவுடன் சேர்ந்து பார்க்குறனால என்னென்னா கொஞ்சம் வாகனங்கள் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய புத்தி கொஞ்சம் அதிகமாக சிந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். நீங்கள் ஒரு விஷயத்த ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக பக்காவாக யோசித்து பண்ணாலும் திரும்பியும் வந்து செஞ்சோமா செய்யலையோ, இல்லை செஞ்சது சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஆள் தான் நீங்கள். ஸோ அப்படிப்பட்ட நபர் உங்களை செவ்வாய், உங்களுடைய ராசின் அதிபதி செவ்வாய் சனி பகவானை பார்க்குறனால ஸோ கொஞ்சம் உங்களுடைய இன்னும் கொஞ்சம் பட்டையை தீட்டு அப்படிம்பாங்கள, அதே மாதிரி உங்களுடைய புத்தி கூர்மையை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகின்றது.